வீட்டில் தினமும் இன்னைக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கே பெரிய டென்ஷனாக இருக்குல்ல? அதனால தான் நான் ஒவ்வொரு வாரமும் சிம்பிளாக ஒரு மீல் பிளான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். இதனால் நமக்கு மணி சேவ் ஆகும், டைம் சேவ் ஆகும், stress குறையும். நீங்கள் யோசிக்கலாம், மீல் பிளான் போடுறதுனால மணி எப்படி சேவ் ஆகும், டைம் சேவ் ஆகும் சொல்கிறீங்க. ஓகே, புரியுது. மணி எப்படி சேவ் ஆகும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதை பற்றியெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த மாதிரி வீக்லி மீல் பிளான் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் தொடர்ந்து போஸ்ட் பண்ணுவேன். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இப்போ எழுத போகிறது என்னுடைய போன வாரத்துக்கான மீல் பிளான் தான் எழுத போகிறேன். மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் எழுதி வச்சுக்குவேன். ஒரு ஒரு நாள் காய்கறி எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னும் போது டென் டேஸ்க்கு கூட நான் எழுதி வச்சிருவேன். வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேப்பரில் அந்த ரோஸ் ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பரில் இருக்கிறது தான் எங்களுடைய இந்த வருஷத்துக்கான ரெசல்யூஷன். அந்த ரெசல்யூஷனில் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தெள்ள தெளிவாக நான் எழுதியிருப்பேன். இந்த வருஷம் முழுக்க மீல் பிளான் இல்லாமல் என்னுடைய ஒரு வாரம் கூட நகரக்கூடாது அப்படிங்கிறத நல்லா தெளிவாகவே எழுதியிருப்பேன். அதுக்கப்புறமா நான் என்னுடைய டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னும் எழுதியிருப்பேன். மீல் பிளானுன்னதும் நல்லா பெருசாக வகை வகையாக எழுதுவாங்க, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தான். நானும் ரொம்ப சிம்பிளான மீல் பிளான் தான் ரெடி பண்ணுவேன். வீடியோக்காக பகட்டுத்தனமாலாம் நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன செய்கிறேனோ அதை தான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். முக்கியமாக இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கிட்டா நம்ம அந்த அன்னைக்கு என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ண தேவையே இல்லை. ஒரு சிலருடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும், என்ன சிஸ்டர் பெரிய மீல் பிளானிங்லாம் போட்டுட்ருக்கீங்க, இதெல்லாம் நாங்கள் பல தடவை ஃபாலோ பண்ணி பார்க்க ட்ரை பண்ணிட்டோம், ஆனால் எங்களால் முடியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இருப்பீங்க. ஏன்னா ஆரம்பத்தில் உங்கள் மனநிலை எல்லாமே எனக்கும் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி வந்து தான் இப்போ நான் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மீல் பிளானில் என்ன எழுதுகிறோமோ அதை அப்படியே சமைக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஏதாவது ஒரு நாள் மாறவும் செய்யலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு நாள் ஸ்கிப் ஆகலாம். எப்படி அது ஆகும் அப்படின்னா, நம்ம ஏதாவது சமைச்சிருப்போம், அது வந்து லெஃப்ட் ஓவர் ஆகலாம். மீந்து போச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வேலைக்கு நம்ம அதையே வந்து கன்வெர்ட் பண்ணிடுவோம். சரி ஓகே இது இருக்குது, நம்ம இதை காலி பண்ணிடலாம். அப்போது அந்த நேரத்துக்கு நம்ம போட்டிருக்க மீல் பிளான் மிஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி மிஸ் ஆகும்போது நெக்ஸ்ட் டே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சிக்கலாம். அதுக்காக நான் எழுதிட்டேன் இதை தான் செய்வேன், மீந்து போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நான் தூர போட்டுருவேன்லாம் நினைக்காதீங்க. சாப்பாட்டை எப்போவுமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், நம்ம எப்போவுமே பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறத விட கன்சிஸ்டன்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கன்சிஸ்டன்ஸாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பர்ஃபெக்ஷன்ஸ் தானாகவே வந்துடும். இந்த மீல் பிளானில் ஃபஸ்ட்டு டேவே pudina chutney இருக்கும். ஸோ அதனால் நான் முன்னாடி நாளே pudina chutney ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே தான் நான் இந்த மீல் பிளானை ரெடி பண்ணி உங்களுக்கு எழுதி காமிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ரஃபாக நோட்டில் எழுதிக்குவேன், அதுக்கப்புறமா இந்த மாதிரி போர்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். pudina chutney-யை எப்படி செஞ்சு நிறைய நாள் ஸ்டோர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அப்போ நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அந்த வீக்குக்கு உண்டான மீல் பிளானில் ஏதாவது பிஃபோராக ரெடி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னும் பொழுது அந்த வேலைக்கு சமைக்கிற வேலை கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே சைட் பை சைடு டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் வந்து மீல் பிளான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஸோ உங்களுக்கு மீல் ப்ரிப் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாலும் நான் சிம்பிளாக எப்படி பண்ணி வச்சுக்கலாம் ஸ்டார்டிங் பிகினர்ஸ்க்கு அப்படின்னு நான் வீடியோ போடணும் அப்படின்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஏதாவது ஒரு தொக்கு வகையும் ஏதாவது ஒரு பொடி வகையும் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரியெல்லாம் நான் டைமை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறதுனால தான் என்னால் இவ்வளோ வேலைகள் வந்து பார்க்க முடியுது. என்னுடைய வீட்டையும் சரி, என் குடும்பத்தையும் சரி, நான் யூடியூபையும் சரி நான் இப்படி ரன் பண்ண முடியுது. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள சேனல் ரன் பண்ணுறவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நமக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும் அப்படிங்கிறது. என்னுடைய டு do list போட்டு நான் எப்படி ஒரு நாளைக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிற வீடியோவுமே அடுத்தடுத்து வரும். நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் கேட்டிருந்தேன், என்னுடைய யூடியூப் பயணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோ கீழே உங்களுக்கு யாருக்காவது நான் எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன், எப்போ ஆரம்பித்து இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கேன், இதை பற்றி இந்த ஜேர்னி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவாக நான் அதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மீல் பிளான் போடுறதுனால பணம் எப்படி மிச்சமாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் மீல் பிளான் போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு கிராசரிஸோ இல்லை காய்கறியோ வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா மீல் பிளான் போட்டாலும் சரி, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மீல் பிளான் போடுறீங்க அப்படின்னா மீல் பிளானை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த மீல் பிளானுக்கு என்னென்ன கிராசரிஸ்லாம் தேவையோ ஒரு லிஸ்ட் எடுங்க. அதே மாதிரி நீங்கள் போட்டிருக்க மீல் பிளானுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவைப்படுமோ அதையும் ஒரு லிஸ்ட் எடுங்க. இதுக்கு இந்த மாதிரி லிஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வாங்கும்பொழுது அதிகமாக எக்ஸ்ட்ராவாக வாங்குறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். வேறு எங்கேயுமே உங்கள் மைண்டு போகாது. மீல் பிளானும் போடாமல் கையில் ஒரு லிஸ்ட்டும் இல்லாமல் நீங்கள் கிராசரி ஷாப்புக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன கண்ணில் படுதோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவீங்க. உங்கள் பணம் ரொம்பவே செலவாகும். மளிகை சாமான் வாங்கும்போது பணத்தை எப்படி மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனலில் ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே காய்கறி கிராசரிஸ் எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மீல் பிளான் போடுவேன். அது எப்படி நான் போடுறேன் அப்படிங்கிறதையுமே நான் என்னுடைய வெஜிடபிள்ஸ் ஷாப்பிங்கை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மீல் பிளான் போடுறதுனால நமக்கு கிளியராக ஒரு பிளான் இருக்குங்க. நம்ம என்ன வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், எந்த அளவு வாங்கினா போதும் அப்படிங்கிற லிஸ்ட் நம்மக்கிட்ட இருக்கும். ஒரு பிளானே இல்லாமல் காய்கறி வாங்கி வச்சுட்டு மறந்துட்டு ஃப்ரிட்ஜ்லேயே அதை அழுகி போகிறது நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும். கையில் ஒரு மீல் பிளான் இருந்தால் எந்த காய்கறி எந்த நாளைக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வெளியில் தூக்கி எறிகிற வேலை வந்து இருக்கவே இருக்காது. அடுத்து பணம் மிச்சமாகிற இடம் எது அப்படின்னா நம்ம ஹோட்டல் செலவு அறவே இருக்காதுங்க. மீல் பிளான் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும், இந்த அப்போ இதுதான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே இருப்போம். நம்ம எது செய்யணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும்பொழுது தான் நம்ம மைண்டு வந்து அடப்போப்பா நம்ம எதனா இன்றைக்கி வாங்கிடலாம் ஹோட்டலில் அப்படின்னு மைண்டு போகும். ஸோ அப்போ செலவாகிறோம். வாரத்தில் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணி தயார் பண்ணக்கூடிய அந்த மீல் பிளான் உங்கள் வாரம் முழுக்க எவ்வளோ பணத்தையும் எவ்வளோ நேரத்தையும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸையும் அது வந்து குறைக்குது அப்படின்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு வாரத்துக்கு என்னென்னலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தேவைன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி நாளைக்கு என்ன சமைக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி நாள் எந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் அடுத்தடுத்து போடுறேன். நான் எப்போவுமே வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி மல்டிபிள் டைம்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷை வந்து செஞ்சு வச்சுருவேன். அது என்ன அப்படின்னா pudina chutney, தக்காளி தொக்கு, தொக்கு வகை, இது எல்லாமே வந்து நம்ம ஒரே நாளில் காலி பண்ண மாட்டோம். அதாவது ஒரு மூணு நாலு வேலைக்கு நம்ம வச்சுப்போம். அந்த மாதிரி நான் செஞ்சு வச்சுக்குவேன். மீல் பிளான் போடுற பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் இருந்தால் தேவை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வந்துடும். மந்த் எண்டில் இவ்வளோ குறைச்சிச்சே அவ்வளோ குறைஞ்சிருக்கே அப்படின்ற பிரச்சனை இல்லாமல், பண தட்டுப்பாடு இல்லாமல் நல்லா நீங்கள் வந்து ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். நம்ம சேனலில் நிறைய பட்ஜெட் வீடியோஸுமே போட்டிருக்கேன். அப்புறம் இந்த வீடியோவில் நான் யூஸ் பண்ணியிருக்க ரெண்டு கலர் பூவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு அஞ்சு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான். மீல் பிளான் போடுறதுனால நம்மளுடைய குக்கிங் மட்டும் ஈஸியாக மாறாது, நம்மளுடைய மந்த்லி எக்ஸ்பென்ஸுமே நல்லாவே குறையும். இன்னும் சில பேருக்கு மீல் பிளான்லாம் நல்லா போடுவாங்க, ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு எல்லாமே எப்படி அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் அடுத்தடுத்து கொடுக்குறேன். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரப்போகுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். இப்போ இந்த புதினா துவையல் எப்படி செய்யணும் அப்படின்னு ஈஸியாக பார்த்துடலாமா? புதினாவை க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா தண்ணியில் மண் போக அலசி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாள் தண்ணியில் அலசிக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்க புதினா அளவுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், தேங்காய், புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, உப்பு, இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு தான் சேர்க்க போகிறோம். வானலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் உளுத்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் அதே வானலியில் நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல தேங்காய், மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு அப்புறம் புதினாவை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த வதக்கி வச்சிருக்க பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனதுக்கு அப்புறமா தான் புதினாவை சேர்த்து அரைக்கணும். என்கிட்ட இருக்கிற மிக்சி பார்த்தீங்களா, ஆன்டிக் டைப்புங்க. அது பதினாறு வருஷமாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கல்யாணத்துக்கு கொடுத்த மிக்சி. இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு நல்லா ஓடிச்சு. இப்போ மறுபடியும் ரிப்பேரில் இருக்குது. புதுசாக ஒரு மிக்சி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இது நல்லா இருக்கே, போடுறதுக்கு மனசு இல்லாத அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். புதுசாக ஒரு மிக்சி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க, எது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். உளுத்தம்பருப்பை ஃபர்ஸ்ட்லேயே போட்டு அரைச்சிடக்கூடாது. புதினா எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா தான் லாஸ்ட்டாக உளுத்தம்பருப்பு போட்டு அரைக்கணும். உளுந்து ஒன்றும் பாதியமாக அரைகிற மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே புதினா சட்னினா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் இது ரெண்டு நாள்லேயே காலி ஆகிடும். நீங்கள் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிற அளவுக்கு செய்கிறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சுண்ட எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு அடுப்பில் இருக்கணும். கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நம்ம உடம்பு எல்லா நாளும் சுறுசுறுப்பாக இதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னுடைய ஆன்டிக் மிக்சியில் இந்த அளவுக்கு தான் அரைக்க வரும். அப்புறம் என்ன எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு அரைச்ச விழுதை போட்டு தாளிச்சு எடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. மீல் பிளான் போட்டுட்டா அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை ஸ்ட்ரிக்டாக மாற்றிக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் மீல் பிளானை ஒரு நாளோ இல்லை ஒரு வேலையோ நம்ம ஃபாலோ பண்ண முடியாமல் போகலாம். அதுக்காக நீங்கள் stress எடுத்துக்காமல் அதை அப்படியே டேக் it ஈஸியாக விட்டுட்டு போங்க. இந்த மாதிரி என்னோடய வீக்லி மீல் பிளானிங்கும் அதுக்கு ரிலேட்டடாக நான் என்ன தொக்கு வகை செஞ்சு வச்சுக்கிறேன் அப்படிங்கிற வீடியோவும் அடுத்தடுத்து வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரியெல்லாம் டைமை மேனேஜ் பண்ணி செஞ்சேன் அப்படின்னா தாங்க எனக்கு இருக்கக்கூடிய வேலையை வந்து நான் வந்து முடிக்க முடியும். எனக்கு இருக்கிறதும் இருபத்தி நாலு மணி நேரம் தான், உங்களுக்கு இருக்கிறதும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். என்னால் இவ்வளோ வேலைகள் செய்ய முடியுது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களாலேயும் செய்ய முடியும். என்னுடைய யூடியூப் ஜேர்னி, அதாவது ஆரம்பத்திலேருந்து மானிட்டேஷன் வரைக்கும் கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது ஒரு வழி நிறைந்த பயணம் தான் சொல்லணுங்க. தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். அப்புறம் சொல்லணும்னு நினச்சேன், நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய ஃபோர் ஏஎம் சீரீஸ் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, காலையில் எந்திரிக்கிறோம் சிஸ்டர், எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே தூக்கம் வந்துடுது, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் என்ன சொன்னேன் உங்களுக்குலாம், ஆஃப்டர்நூனில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு தானே சொல்கிறேன். தூக்கம் வந்தால் கொஞ்ச நேரம் தூங்குங்க, அப்போ தான் நம்ம மைண்டு நல்லாயிருக்கும். தூங்காமல் ஆஹா நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நமக்கு ரெஸ்ட்டு தேவை அப்படின்னும் போது நம்ம உடம்பு நமக்கு சிக்னல் கொடுக்கும், அப்போ கண்டிப்பாக தூங்கணும். ஒரு சிலர் வந்து நீங்கள் இன்னொரு சேனல் ரன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், நான் வந்து இன்னொரு சேனலும் ரன் பண்ணுறேன், மனிதியின் குரல் அப்படிங்கிற சேனல் நேமு. அந்த சேனலை செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல் முழுக்க முழுக்க பெண்களுக்கு மோட்டிவேஷன் தர மாதிரியான சேனலாக தான் கொண்டு போயிட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, புதினா சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.